Hello friends, welcome to the Kanyakumari vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான custard rava pudding தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ புட்டிங் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு டீஸ்பூன், பால் ஒரு டம்ளர், ரவை அரை கப், சர்க்கரை அரை கப். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தேன் கலரில் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அந்த கேரமலை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கால் கப் பாலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கலந்து வச்சுருக்கிறத நம்ம இப்போ இந்த ரவை கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அந்த பவுலில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிளறி வச்சுருக்க கஸ்டர்ட் இதை வந்து இது இந்த கேரமல் இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கதை இதுக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து ஆற வச்ச புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்தி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.